ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழில் இன்று பாடல் நாற்பத்தி எட்டு திருச்செந்தூர் பகுதி இருபத்தெட்டை முதல் முறையாக பாடல் பாடும்போதே விளக்கமும் அளிப்பதற்காக சிறு முயற்சியை எடுத்துள்ளேன். இதை நானே பாடி உங்களுக்கு நானே விளக்கமும் கூறுவதாக அமைந்துள்ள பாடல் நாற்பத்தி எட்டு திருச்செந்தூர் பகுதி இருபத்தி எட்டு. Welcome all devotional viewers of YouTube channel Muruganadiargal. I want to present this THIRUPUGAZH in different manner. Normally the songs come, after that explanation comes. Now I am going to give the song along with the explanation with the voice of me. Thank you very much for supporting me on this regard. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா. ஒரு திருப்புகழ் திருச்செந்தூர் பாடல் நாற்பத்தி ஐந்து பகுதி இருபத்தி எட்டின் பாடலும் விளக்க உரையும். கன்றிலூரும் மானை வென்ற விழியாலே கஞ்சமுகை மேவும் முளையாலே. மான் கன்றை வெல்லும் கண்களாலும் தாமரை முட்டு போன்ற மார்பகங்களாலும் கங்குல் சேரிகேச மங்குல் குலையாமை கந்தர் மலர் சூடும் அதனாலே. கருநிறம் அடர்ந்த மேகம் போன்ற கூந்தல் கலையாத வண்ணம் மணமுள்ள மலர் சூடும் அந்த வகையினாலும் நன்று பொருள் தீர நன்று பொருள் தீர வென்று விலை பேசி நம்ப விடும் மாதருடன் ஆடி நஞ்சு ஆடி நஞ்சு புசித்தேரை அங்கம் அதுவாக நனைந்து விடுவேலை அருள் பாராய் அருள் பாராய் அருள் பாராய். நல்லபடியே கைப்பொருள் முழுவதும் வரும்படி வெற்றியிடம் விலை கூறும் தம்மை நம்பும்படி செய்கின்ற வேசிகளோடு விளையாடி விஷத்தை உடைய பாம்பு உண்ணும் தேரை என்னும்படி உடல் அத்தன்மையாகிய நனைந்து போகின்ற என்னை அருட்கண் பார்த்து அருள்க. குன்றின் மணி போல் வன் செங்கன் வரி போகி கொண்ட படம் வீசும் மணி கூர்வாய். குன்றின் மணி போல் வன் செங்கன் வரி போகி கொண்ட படம் வீசும் மணி கூர்வாய். கொண்ட மயில் ஏறி அன்று அசுரர் சேனை கொன்ற கொண்ட மயில் ஏறி அன்று அசுரர் சேனை கொன்ற குமரேசா குருநாதா, குமரேசா எங்கள் குருநாதா. குண்டு மணி போல் சிவந்த கண்களையும் கோடுகளையும் உடைய பாம்பு படத்தின் வீசும்படி தனது அழகிய கூர்மையான வாயில் அந்த பாம்பை கொத்தி கொண்டு மயிலின் மீது ஏறி அசுரர் சேனையை கொன்ற குமரேசா குருநாதா எங்கள் குமரேசா எங்கள் குருநாதா. மன்றல் கமழ் பூக தெங்கு திரள் சோலை வண்டுப்படுவாவி புடை சூழ. மன்றல் கமழ் பூக தெங்கு திரள் சோலை வண்டுப்படுவாவி புடை சூழ. மந்தி நடமாடும் செந்தில் நகர் மேவு, மந்தி நடமாடும் செந்தில் நகர் மேவு மைந்தரமர் சேர் பெருமாளே, மைந்தமர் சேர் பெருமாளே. மனம் வீசும் கழுகு தென்னை நெருக்கு சோலைகள் வண்டுகள் ஒலிக்கும் குளங்கள் பக்கங்களில் சூழ குரங்குகள் நடனம் செய்யும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் வீரனை தேவர்கள் பெருமாளே. மனம் வீசும் கழுகும் தென்னை தொங்கு சோலைகள் வண்டுகள் ஒலிக்கும் குளங்கள் பக்கங்களில் சூழ குரங்குகள் நடனம் செய்யும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் வீரனே தேவர்கள் பெருமானே செந்தில் ஆண்டவரே, செந்தில் ஆண்டவரே, செந்தில் ஆண்டவரே.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.